மின்சார பில்ல பார்த்தா ஷாக் அடிக்குதே, இந்த அரசாங்கம் நமக்கு நல்லா ஆப்படிக்குதே. மின்சார பில்ல பார்த்தா ஷாக் அடிக்குதே, இந்த அரசாங்கம் நமக்கு நல்லா ஆப்படிக்குதே. ஏசி ஃபேனு லைட்டு அத போட்டா வீட்ல ஃபைட்டு, இந்த இபி பில்லுனால நம்ம பட்ஜெட் டைட்டு. ரெண்டு மாசத்துக்கு ஒரு பில்லு அத பார்க்க வேணும் தில்லு, மாச கடைசியில வந்து புட்டா இல்ல அல்லு. இதுக்கு என்ன ரீசனு, இதுல எப்படி கரப்ஷனு, இனி நாம கலைக்க வேணும் நம்மளோட சைலன்ஸு. ஏன்னா மின்சார பில்ல பார்த்தா ஷாக் அடிக்குதே, இந்த அரசாங்கம் நமக்கு நல்லா ஆப்படிக்குதே. மின்சார பில்ல பார்த்தா ஷாக் அடிக்குதே, இந்த அரசாங்கம் நமக்கு நல்லா ஆப்படிக்குதே. நிலக்கரிய எரிச்சு நமக்கு எலக்ட்ரிசிட்டி கொடுக்க சொன்னா நம்மளோட காச கறி ஆக்கி புட்டாரே. தரம் குறைஞ்ச நிலக்கரிய அதிக விலையில் சப்ளை பண்ணி அதானியோ கோடிகளில் லாபம் பார்த்தாரே. பார்லிமெண்டில் பாஞ்சி பாஞ்சி நடவடிக்கை கேட்டு சட்டமன்றத்துல சைலண்டா தான் சாஞ்சி விட்டாரே. கம்மி விலை மின்சாரத்தில் தமிழ்நாடு நம்பர் ஒன்னு பச்சை பொய் சொல்லி நம்மள ஏமாத்தினாரே. அதனால மின்சார பில்ல பார்த்தா ஷாக் அடிக்குதே, இந்த அரசாங்கம் நமக்கு நல்லா ஆப்படிக்குதே. மின்சார பில்ல பார்த்தா ஷாக் அடிக்குதே, இந்த அரசாங்கம் நமக்கு நல்லா ஆப்படிக்குதே. அரசன் நம்பி டாக்ஸ் கட்டி மின்சாரத்தை எதிர்பார்த்தால் நியாய விலையில் மின்சாரத்தை நமக்கு கொடுக்கணும். அதிகாரி வியாபாரி ஊழல்னால வரும் நஷ்டத்தை நம்ம தலையில் கட்டுறத தட்டி கேட்கணும். எதிர்கட்சி தலைவராக இருந்த போது ஸ்டாலின் ஐயா சிபிஐ ஆக்ஷன் கவர்னர் மனுன்னு சிக்ஸர் அடிச்சாரே. இன்னைக்கோ அதிகாரம் வந்த பின்ன ரியாக்ஷன் ஏதும் இல்லாம அமைதி காத்து மக்களைத்தான் ஏமாத்துறாரே. ஆக மின்சார பில்ல பார்த்தா ஷாக் அடிக்குதே, இந்த அரசாங்கம் நமக்கு நல்லா ஆப்படிக்குதே. மின்சார பில்ல பார்த்தா ஷாக் அடிக்குதே, இந்த அரசாங்கம் நமக்கு நல்லா ஆப்படிக்குதே. Thank you.